வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தந்துடுறோன்னு பேசியிருக்காங்களா? ஜிஎஸ்டி மூலமாக வாங்கின வரி, அந்த வரி நிலுவைத் தொகையெல்லாம் திருப்பி தந்துடுறோன்னு பேசியிருக்காரா? பேரிடர் காலங்களில் தராத நிலுவைத் தொகை, அந்த தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பேரிடர் கால நிதியை திருப்பி தருவோன்னு பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டால் எதுவும் கிடையாது. சமஸ்கிருதத்துக்கு இணையாக தமிழுக்கும் செலவழிக்க போகிறோன்னு சொல்லியிருக்காரா? இங்கே நாங்கள் மும்மொழி கொள்கையை வந்து கைவிட்டோம், இங்கே இருமொழி கொள்கை தான் சிறந்தது, தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் ஆங்கிலத்திலேயே ஏற்கனவே சிறந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்ல போகிறாரா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரிலாம் வழக்கம் போல் எதுவுமே சொல்லலைங்க. ஒன்றுமே இல்லை. திமுக ஆட்சி போக போகுது, பாஜக சிறப்பான இது, இங்கே வந்து டபுள் இன்ஜின் ஆட்சி வரப்போகுது, இந்த மாதிரி தான் பேசியிருக்கிறாங்க. இதில் ரொம்ப அச்சப்பட வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சுக்கிட்டு அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், பாஜக கூட்டணி அரசு அமையும், nda ஆட்சி அமையும்னு வேற வேற வடிவங்களில் வேற வேற பேர் சொல்றாரே ஒழிய, எடப்பாடி அவர்கள் தலைமையில் கூட்டணி என்றோ எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆகப் போகிறார் என்றோ ஒரு வார்த்தை modi பேசவே இல்லை. நீங்க அதை எடுத்து பாருங்க. எடப்பாடி தான் சீஃப் மினிஸ்டர், அடுத்து அடுத்த முதலமைச்சர் உங்களுக்கு எடப்பாடி தான் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அன்புமணி மட்டும் சொன்னாரு. அது இந்த வட தமிழகம், சேலம், தருமபுரி கணக்கு. அது அவர் ஏதோ அப்பாவியா சொன்னாரே ஒழிய பிரதமர் அவர்கள் எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆக போறாருன்னு சொல்லலை. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கணக்கின் அடிப்படையில் தான் டிடிவி எல்லாம் அவங்க கூட்டி வந்திருக்கிறாங்க. ஒருபோதும் எடப்பாடி முதலமைச்சராக வேட்பாளரை அறிவித்து உங்களை அதுக்கு கீழே நாங்கள் வேலை பார்க்க விட மாட்டோம், nda அரசுக்கு ஒர்க் பண்ணுங்க, nda கூட்டணி அரசுக்கு ஒர்க் பண்ணுங்க, இப்படிலாம் பேசி கூட்டி வந்திருக்கிறாங்க. டிடிவி தினகரனும் எடப்பாடி முதலமைச்சர்னு சொல்லலை, முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்னு சொன்னார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி சொன்னதே ஒரு வகையில டிடிவிக்கு அது பின்னடைவு தான். இருந்தாலும் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆக போகிறார், வருங்கால முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடி அவர்களே, என் அன்பிற்கினிய அண்ணன் எடப்பாடி அவர்களே அப்படிங்கிற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரல. சரி, அவரை விடுங்க, இவர் பேச மாட்டார் டிடிவி. modi அவர்கள் சொன்னோம்ல, எப்பா டிடிவியை கூட்டி வந்தாச்சு, எடப்பாடி தான் முதலமைச்சர் கேண்டிடேட், எடப்பாடி கேண்டிடேட் தான் நீங்க வேலை பார்க்கணும், எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆக போறார், இப்படி எதுவுமே அவங்க சொல்லலை. தேசிய ஜனநாயக அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு, nda அரசு, பாஜக கூட்டணி அரசு, இந்த வார்த்தைகள் தான் திரும்பி திரும்பி வர்றது. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல பேசுனதுல அதிமுகங்கிற பேரே வரல. எழுதி வச்சுக்கோங்க, அதிமுகங்கிற பேரை கூட அவர் உச்சரிக்கலைங்க பிரதமர் modi. அப்ப இவங்க பிளான் என்ன தமிழ்நாட்டில்? நான் தொடர்ச்சியா ஊடக விவாதங்களை சொல்றதுதான் நடக்குது. இங்க அதிமுகவை அழிக்க வேண்டும், அந்த இடத்திற்கு பாஜகவை கொண்டு வர வேண்டும், அதற்கான வேலையில தான் அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவா இதுக்கு மேலே யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவ்வளோ அழகாக சொல்லிட்டார். இவங்க இப்போ எடப்பாடி நாளைக்கு என்ன சொல்ல போறாரு? தனித்து பெரும்பான்மை ஆட்சி அமைப்புன்னு சொல்லுவாரா? அப்படி எதுவும் modi சொல்லியிருக்காரா? அப்படி எதுவும் அமித்ஷா சொல்லியிருக்காரா? அப்படி எதுவும் வந்துட்டு போன பாண்டா சொல்லியிருக்காரா? பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரா? எதுவுமே கிடையாது. முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடின்னு கூட அவங்க சொல்ல தயாரா இல்லை. அவங்க நோக்கமே கூட்டணி அரசு, NDA அரசு, பாஜக அரசு, இந்த வார்த்தைகள் தான் மீண்டும் மீண்டும் வருதே ஒழிய எடப்பாடி தலைமையிலான இந்த அரசு, எடப்பாடி தான் நாளைக்கு முதலமைச்சராக போறாருன்னு சொல்லலை. அப்போ இவங்க நோக்கம் என்ன? ரெட்டலையை பலவீனப்படுத்திட்டு தாமரையை அங்கே அதிகப்படுத்தணும், அல்லது இரட்டலை சின்னத்தில் வேற யாரையும் நிற்க விடக்கூடாது. நல்லா கவனிச்சு பாருங்க. இது ரெண்டு மூணு இது வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் சொல்றது அந்த பகுப்பாய்வு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்ன நடக்க போகுது இப்போ? பாஜக அதிக இடங்களில் சீட்டு கேட்க போகுது. இருபத்தி மூணு சீட்டில் முடக்கி விட்டார் எடப்பாடின்னு பேசிக்கிட்டு இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும். ஆனால் இப்போல்லாம் பாருங்க, அவர் இங்கிலீஷில் கூட பேசுறது கிடையாது. modi ரொம்ப வந்து நாங்கள் இனிமேல் இப்படி தான் தமிழ்நாடு, நாங்கள் இப்படி தான் டீல் பண்ணுவோம் அப்படிங்கிற டோனுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். ஹிந்தியில் பேசுறது கடந்த சட்டமன்ற தேர்தல் வரையும் கூட ஏதோ ஒரு இங்கிலீஷில் எதையா பேசிக்கிட்டா டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க தமிழ்நாடை வேற மாதிரி நாங்கள் முழுக்க கையில் எடுக்கிறோம், அதிமுகங்கிற கையை கட்சியை நான் கையில் எடுத்துட்டோங்கிற மாதிரி தான் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. பாஜகவுக்கு அதிக சீட்டுகள் கேட்க போகிறாங்க. இருபத்தி மூணு இருபத்தஞ்சுலாம் கிடையாது. அது ஒரு பெரிய பிரச்சனையை அவங்க பண்ண ரெடியாக இருக்கிறாங்க. அதுக்காண்டி தான் அவங்க டிடிவி போன்றவர்கள்லாம் சேர்க்கிறது, கூட்டி வந்ததுங்கிறது அதன் அடிப்படையில் தான். பாஜகவினுடைய லிஸ்ட்டு படி அவருக்கு ஒம்பது சீட்டு பதினோரு சீட்டு இதெல்லாம் bjp யே வெளியிடும். இந்த கணக்கெல்லாம் bjp யே நீ வெளியிடும், தீர்மானிக்கிறது ஃபுல்லாக அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேற்று வந்து ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, எல்லா கட்சியும் வேக வேகமாக எங்களுக்கு அதிக சீட்டு வேணும், பன்னெண்டு சீட்டு வேணும், பதினாறு சீட்டு வேணும்னு கேட்குறாங்க. பூவை ஜெயன்மூர்த்தியாக இருக்கட்டும், வாசனா இருக்கட்டும், ஜான் பாண்டியனா இருக்கட்டும், கேட்டுட்டு அடுத்து ஒரு வார்த்தை கேட்டாங்க, தனி சின்னத்தில் அப்படிங்கிறாங்க. தனி சின்னம்னு அவங்க ஏன் கேட்குறாங்க? இது ரெண்டு விதமாக இருக்கலாம். ஐயோ பாஜக நம்மளை தாமரை சின்னத்தில் நிற்க வச்சிருமோ, முழுக்க முழுக்க அவங்க கணக்கில் நம்மளை ஏற்றிடுவாங்கன்னு அவங்க பயந்துக்கிட்டு முன்கூட்டியே சொல்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் பாஜகவே அவங்கள தூண்டி விட்டு சொல்ல வைக்கும். எப்படி தெரியுமா? இரட்டை இலை சின்னத்தை நீ கேட்காத. ஏன்னா இந்த மாதிரி கட்சிகள் வந்து ஏதோ டிவி, டார்ச் லைட்டு, இந்த அரச மரங்கிற மாதிரி ஏதாவது தனி சுயேட்சை சின்ன மாதிரி வாங்கி நின்று அதோட வேல்யூ குறையும். நீங்கள் ரெட்டை இலை சின்னத்தில் நில்லுங்க, சீட்டு அதிகம் வாங்கிக்கலாம், நீங்கள் நின்று வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி கூட செய்ய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஜான் பாண்டியன் போன்றவர்கள் கட்சி, பூவை ஜெயன்மூர்த்தி கட்சியெலாம். ஆனால் bjp திட்டமிட்டு நீ இரட்டலையில் நிற்காத, ஏன்னா இரட்டலையில் நின்று வெற்றி பெறுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக கூடாது என்பதில் பாஜக தெளிவாக இருக்கு. ரெட்டலையும் அதிக இடத்தில் நிற்கக்கூடாது, இரட்டலை சின்னத்தில் இந்த மற்ற சின்ன கட்சிகள் மாதிரி கட்சிகள் நின்றக்கூடாது. நீ நின்று தனியா நில்லு, இல்லைன்னா எங்க சின்னத்தில் நில்லு தாமரையில், இல்லைன்னா ஒருபோதும் ரெட்டலை சின்னத்தில் நிற்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான். ஏன்னா தமிழ்நாட்டில் பெரிய கட்சி அதிமுக தான், கூட்டணி வர கட்சியை ரெட்டலையில தான் நிற்க சொல்லுவாங்க. ஒன்று அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரிய சின்னம் இருக்கணும். இல்லைன்னா ஏன்பா சுயேட்சையில் நின்றுக்கிட்டு வெற்றி வாய்ப்பு இழக்கிற, ரெட்டலையில் நில்லுப்பா, நம்ம கட்சிக்காரனும் உற்சாகமாக வேலை பார்ப்பான்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து விடக்கூடாது என்பதில் modi தெளிவாக இருக்கிறார். அப்போ இந்த கூட்டணி ஜெயிக்கணுங்கிறது அவர் எண்ணமே கிடையாது. ஜெயிக்கணும்னா அவர் ரெட்டலைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசுவார், ரெட்டலையில் நிற்கட்டும்னு யோசிப்பாங்க. அவங்களுக்கு யாரும் ஜெயிக்கணுங்கிற நோக்கம் கிடையாது. ஜெயிச்சாலும் ரெட்டலையில ஜெயிக்கக்கூடாது, பாஜகவின் நபர்களாக அவங்க இருக்கணும், வேணா தனி தாமரை சின்னத்தில் நிற்கட்டும்னு தான் அவங்க யோசிப்பாங்களே ஒழிய. அப்போ பதறிக்கிட்டு நேற்று எல்லா கட்சிகளும் என்ன கேட்குறாங்க, அதிக சீட்டு வேணும், தனி சின்னத்தில் நிற்கணும். அது தனி சின்னம்ங்கிற அர்த்தம் இரட்டை இலை சின்னத்தில் அவங்கள நிற்க விடக்கூடாதுங்கிறது தான் modi யோட பிளான். அது ரொம்ப ஓப்பனாக தெரிஞ்சிருச்சு. எடப்பாடிங்கிற பேரை சிஎம் கேண்டிடேட்டாக வலியுறுத்தலை, அதிமுகங்கிற பேரை பயன்படுத்தலை, எல்லா கட்சிகளும் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கக்கூடாது. மூணு பிளான் ரொம்ப வெளிப்படையாக modi அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் செயல்பட்டு இருக்கிறாங்க. சரி, அடுத்து அவங்க என்ன நினைப்பாங்க, கண்டிப்பாக அதிக சீட்டு அவங்களுக்கு வந்து இது எப்படியாவது ஜெயிக்க வச்சுட்டா கூட்டணி அரசு மாதிரி இருக்கணும், பாஜக டாமினேட்டாக இருக்கணுங்கிற தெளிவாக இருக்கிறாங்க. அதிக சீட்டுனா இருபது, இருபத்தி மூணு, முப்பது, முப்பத்தஞ்சுக்கெல்லாம் நிற்க மாட்டாங்க. அறுபது எழுபது சீட்டு ரொம்ப வெளிப்படையாக கேட்பாங்க. அறுபது எழுபது சீட்டு கேட்கும் போதே அந்த கூட்டணி பலவீனமாயிரும். குறிப்பாக எடப்பாடி பலவீனமாயிருவார். தினகரனை சேர்த்ததே ஒரு பலவீனம் தான். அந்த தினகரன் முதலமைச்சர் வேட்பாளர்னு எடப்பாடி பேரை சொல்லாதது ஒரு கூடுதல் பலவீனம். பிரதமரும் வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லாமல் தேசிய ஜனநாயக அரசு, பாஜக அரசு ஆட்சி அமைக்கும், NDA அரசு ஆட்சி அமைக்கும்னு பேசியிருக்காரு. ஸோ எடப்பாடிக்கு முதல் அடி டிடிவி சேர்த்தது, ரெண்டாவது அடி டிடிவியே இவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்காதது, மூணாவது அடி அதிமுகங்கிற பேரை கூட உபயோகப்படுத்தாம ரொம்ப ஓப்பனாக எங்கள் அரசு டபுள் இன்ஜின் அரசுங்கிற மாதிரி modi பேசினது. அடுத்தபடியாக கூட்டணி அரசு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை modi வலியுறுத்தியது. எடப்பாடி இன்னைக்கு அவருடைய முகத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், என் அன்பு அண்ணன் எடப்பாடி பழனிசாமின்னு டிடிவி தினகரன் சொல்லும் போது கூட எடப்பாடியோட முகம் தொங்கி போய் தான் இருந்தது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த கூட்டணி ஜெயிச்சா கூட நம்ம அதுல இனிமே டம்மி தான், நம்மளை முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்க மாட்டாங்க. ஏன்னா டிடிவி தினகரனை என்ன சொல்லி இவங்க கூட்டி வந்திருப்பாங்க, நீங்க எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்லாம் நீங்க சொல்ல வேணாம், அது விவாதங்கள் அதை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கட்டும், நீங்க கண்டுக்காம இருங்க, பின்னாடி ஏதாவது தொங்கு சட்டமன்றம் அந்த மாதிரி ஏதாவது அமைஞ்சிச்சுன்னா பார்த்துக்கலாம், உங்களை கூட நாங்கள் சிஎம் கேண்டிடேட்டாக கொண்டு வருவோம் அப்படின்னு டிடிவி சொல்லியிருக்கலாம். அப்படி கொண்டு வருவாங்களான்னு தெரியாது. ஆனால் டிடிவிக்கு அப்படி ஒரு வாய்ப்பு தந்திருக்கலாம். அப்படி சொல்லிதான் வாங்க பாஸ், நீங்கள் கூட சிஎம் கேண்டிடேட், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பாஸ், அதில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எடப்பாடி கீழே வேலை பார்க்குறீங்க, எடப்பாடியா சிஎம் ஆக போறாரு, நீங்கள் வேற. எடப்பாடி நம்ம கூட்டணியில் இருக்கின்ற ஒரு நபர். எப்படின்னா அந்த மேடையில் modi பக்கத்தில் எடப்பாடி உட்காந்துருக்காரு, கொஞ்சம் தள்ளி போய் திருமாறன்ஜியும் உட்காந்துருக்காரு. திருமாறன்ஜியும் உட்கார்ந்துருக்கிற அந்த அவையில் எடப்பாடிக்கும் இடம் கிடைச்சிருக்கு. அந்த சீட்ல modi பக்கத்தில் உட்கார்ந்ததுனாலே முக்கியத்துவம் கிடையாது. திருமாறன்ஜி வரையும் அந்த மேடையில் இடம் கிடைச்சிருக்கு. ஒரு முன்னாள் முதலமைச்சர் கிடைக்கிற இடம் தான் திருமாறன்ஜிக்கும் கிடைச்சிருக்கு. அப்ப பாஜக எல்லாரையும் எப்படி டீல் பண்ணுதுன்னா எடப்பாடியவே ஒரு திருமாறன்ஜி ரேஞ்சுக்கு தான் அவங்க டீல் பண்ண போறாங்க. அவங்கள அப்படிதான் ஆக்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது. இன்னைக்கு அவங்க பேச்சிலேயே ரொம்ப வெளிப்படையா வந்துருச்சு. எடப்பாடி முதலமைச்சராக வாக்களிப்பீர்னு ஒருத்தர் பேசலையே, எடப்பாடியை அரியணையில் ஏற்றுவோன்னு யாரும் பேசலையே. தேசிய ஜனநாயக அரசு, இந்திய அரசு, அது என்னங்க? அப்ப ரொம்ப வெளிப்படையாக எடப்பாடிக்கு தினகரனை வச்சு ஒரு செக்கு, modi யை வச்சு ஒரு செக்கு, இப்ப அதிக இடங்கள் கேட்க போறாங்க.
அதிக இடங்களும் எம் எந்த மாதிரி இடங்கள்னா அதிமுக செல்வாக்குள்ள இடங்களுக்கான மேற்கு மண்டலத்தில் அதிக இடங்கள், அப்புறம் கோவில் நகரங்கள் அழைக்கப்படுகின்ற புனித தலங்கள், அறுபடை வீடுகள், இப்படி கார்னர் பண்ணி இதையும் எங்களுக்கு தாங்கங்கிறாங்க. அது மேக்சிமம் அதிமுகவுக்கு செல்வாக்கான தொகுதியாகவே இருக்க போகிறது. அப்ப கன்னியாகுமரி தவிர்த்து தமிழ்நாட்டில் அதிமுக எங்கெல்லாம் செல்வாக்கா இருக்கோ அந்த இடங்களை எல்லாம் பாஜக குறிவைத்து கேட்குது. எழுதி வச்சுக்கோங்க, எழுபது தொகுதி கேட்டாங்கன்னா ஐம்பத்தெட்டுல இருந்து அறுபத்தஞ்சு தொகுதி ஏடிஎம்கே எளிமையாக வெற்றி பெறக்கூடிய அதிக முறை வெற்றி பெற்ற தொகுதிகளாக குறி வச்சு குறி வச்சு இதெல்லாம் எங்களுக்கு தந்துருங்கன்னு பாஜக கேட்க போகுது. அப்போ அதிமுக செல்வாக்குல பாஜக வெற்றி பெறும், தாமரை சின்னம் வெற்றி பெறும். இந்த சின்ன சின்ன கட்சிகளும் ரெட்டலை சின்னத்தில் நிற்காம சுயேட்சை சின்னமோ அல்லது தாமரை சின்னத்தில் நிற்க வாய்ப்பு இருக்கு. அப்போ எப்படி பார்த்தாலும் இரட்டை இலை தோல்விங்கிறது அதிகமாக இருக்கும். இரட்டை இலையை விட பரவாயில்லையே தாமரை சின்னம் நிறையா ஜெயிச்சிருக்கே, நிறைய இடங்கள் நிற்கிதே அப்படிங்கிற மாதிரி இரட்டை இலைக்கான மாசை குறைப்பது, அந்த இமேஜை குறைப்பது, எடப்பாடிக்கு பெருசாக ஒன்றும் இல்லைன்னு காமிப்பது போன்ற விஷயங்களை பண்ணுவாங்க. டிடிவிக்கும் அதே தான் அவங்க பண்ணுவாங்க. என்ன மாதிரி சின்னம் தர்றாங்க, கண்டிப்பாக ரெட்டலையில் நிற்க விட மாட்டாங்க. தாமரை சின்னத்தில் கூட மற்ற கட்சியில நிற்க அவங்க நிர்பந்திக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. நிர்பந்திச்சு தானே எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க, அப்புறம் அதையும் செய்ய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா மற்ற எல்லா கட்சியிலையும் தனி சின்னத்தில் நிற்கிறதுக்கான கூட கேளு, ரெட்டை இலக்கத்தில் கேளு, அதிக சீட்லையும் கேளு, ஆனால் ரெட்டை இலையில் நிற்காம உன் தனி சின்னத்தில் கேளுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ ரொம்ப வெளிப்படையாக நான் தொடர்ச்சியாக தான் கூறிட்டு வந்தேன். டிடிவி தினகரன் சேர்த்ததுனால வெற்றின்னு சொல்கிறாங்க, டிடிவி தினகரனை சேர்த்து எடப்பாடியை டம்மி பண்ணுறாங்க. எடப்பாடியை மேடையில் வச்சுக்கிட்டே இது வந்து கூட்டணி அரசு தான், தேசிய ஜனநாயக அரசு தான் சொல்கிறாங்க. அதன் மூலமாக பார்கெய்னிங்கை இன்னைக்கு மேடையிலேயே அவர் தொடங்கிட்டார். எப்பா அறுபத்தஞ்சு சீட்டு எழுபத்தஞ்சு சீட்டு குறையாம நாங்கள் கேட்போங்கிற சொல்லிட்டாரு. இருபத்தி மூணு இருபத்தஞ்சு கனவுல இருக்காத, ஏதோ முடக்கி விட்டோம் ஜெயிக்காது அப்படிலாம் சொல்லி எங்களை முடக்கிட்டோம்னு பேரத்தில் பண்ண முடியாது. நாங்கள் ரொம்ப ஓப்பனாக இப்பயே சொல்லிட்டோம் அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு சீட்டு அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ பாரதிய ஜனதாவுக்கு இந்த ஏடிஎம்கேவோட சேர்ந்து இந்த கூட்டணி ஜெயிக்கணுங்கிறது முக்கியம் கிடையாது. ஏடிஎம்கேவை இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் பலவீனப்படுத்தணும். இரட்டை இலைக்கு எண்ணிக்கை குறைவாக தான் நிற்கிது, இரட்டை இலைக்கு ஓட் பர்சன்டேஜ் குறைவாக இருக்குங்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்க்க போறார். ஏன்னு கேட்டால் ரெட்டலையை வந்து ரெட்டலை ஜெயிக்கிற தொகுதியை ஃபுல்லாக bjp வாங்க போகிறாங்க. அதிகமான சீட்டில் bjp நிற்கிறது மூலமாக தாமரையும் ஏதோ ஒரு பெரிய ஓட் பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி கணக்கு காமிக்க போகிறாங்க. அதுவும் ஏடிஎம்கே செல்வாக்கான தொகுதியில் நிற்க போகிறது மூலமாக தாமரைக்கு அதிகமாக ஓட் பர்சன்டேஜ் அல்லது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தோற்றத்தை தரப்போகிறாங்க. மற்ற கட்சிகளுக்கும் அதான் நடக்க போகுதுங்கிறதுனால bjp ரொம்ப அழகாக காய் நகர்த்தி ஒரு திராவிட கட்சியான அதிமுகவை அழிக்கின்ற வேலையை ரொம்ப அழகாக தொடக்க சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதை உண்மையில் உணர்ந்த அதிமுக தொண்டர்கள் பாஜக தொகுதியில் வேலை பார்ப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். அப்புறம் டிடிவி தினகரனை பொறுத்தவரையும் மாணிக்கராஜா போன்ற தென் தமிழகத்தில் கோவில்பட்டி, தூத்துக்குடி, சாத்தூர் போன்ற பகுதிகளில் அமமுகவினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர்.
எடப்பாடியின் தோல்விக்கு அமமுக வெற்றிங்கிறது கூட சரியான வார்த்தை கிடையாது. எடப்பாடியை காலி செஞ்சு டோட்டல் ஏடிஎம்கேவும் எங்கள் அமமுக பக்கம் தினகரன் பக்கம் தான் இருக்குன்னு காண்பித்தவர் வந்து மாணிக்கராஜா. அவர் இப்போ அமமுக பக்கத்தில் இல்லை. அவர் இந்த ரெட்டலைக்கும் எடப்பாடிக்கும் என்னால் வேலை பார்க்க முடியாது, அவர் பக்கத்தில் நிற்கிற ஓ கட்சிக்கும் நின்னால வேலை பார்க்க மாட்டேன்னு மாணிக்கராஜா விலகி இருக்காருன்னா அது மிகப்பெரிய அடி. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர் வரையும் அது வந்து ஒரு இமேஜை ஏற்படுத்தும். அதாவது ஒரு நெகட்டிவ் இமேஜை வந்து டிடிவிக்கு ஏற்படுத்தும். ஸோ டிடிவி சேர்ந்ததுனால் எடப்பாடிக்கு லாபமானா எடப்பாடிக்கு அடிமேல அடிதான். எடப்பாடியால் டிடிவிக்கு லாபமானு கேட்டாலும் இவர் இவர் மாணிக்கராஜா போன்ற எவ்வளவோ தீவிரமான டிடிவி தினகரனினுடைய ஆதரவாளர்களுடைய செல்வாக்கை இவர் இழக்கிறார். அப்போ டிடிவிக்கும் நட்டம், எடப்பாடிக்கும் இது நட்டம் தான். யாருக்கு லாபம்னா ஒரே லாபம் modi க்கும் அமித்ஷாக்கு மட்டும்தான் லாபம். என்ன லாபம்? ஒரு திராவிட கட்சியை சிலு சிலா உடைக்கிறாங்க. இதைத்தான் நான் தொடர்ச்சியாக ஊடக விவாதங்களை சொல்லிக்கிட்டே வரேன். அதிமுகவை காப்பாத்துங்க, அதுதான் இன்னைக்கு ஒன்னடி தேவை. அதிமுகவை modi ட்ட இருந்து காப்பாற்றணும், modi ட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும், தமிழர்களை காப்பாற்றணும், அது அரசியல் கோரிக்கை. கட்சி ரீதியாக அவங்க கூட்டணிக்குள்ளே இப்போ காப்பாற்றப்பட வேண்டிய நிலையில் இருப்பது அதிமுக தான், இரட்டை இலை தான், அந்த அதிமுகங்கிற பிம்பம் தான். எல்லாத்தையும் உடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியை வச்சு டிடிவி, செங்கோட்டையனை வச்சு எடப்பாடி, எடப்பாடியை காரணம் காட்டி செங்கோட்டையன், இப்படியே இவங்க உடைச்சு காலி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவில் பின்னடைவை அந்த கூட்டணிக்கு தருதோ இல்லையோ, அதிமுகங்கிற கட்சிக்கு பிரச்சனை. ஒரு கட்சி ஜெயிக்கிறது தோக்குறதுனால ஒன்றும் இல்லைங்க. அதிமுகங்கிற கட்சி தோத்துட்டு தொண்ணூற்றி ஆறில் அவ்வளோ பெரிய அடி வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்துச்சு. திமுகவும் தோத்துட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாமல் மூணு தடவை தோற்று எண்பத்தி ஒம்போதில் திருப்பி வந்தது. அதனால் ஒரு கட்சி ஒரு முறை தோக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் கட்சியே இல்லாமல் போகிறதும் கட்சி கட்டமைப்பு காலியாக இருந்தால் ஆபத்து. இப்போ பாஜகவோட கூட்டணி திமுக அதிமுக கடந்த காலங்களை வச்சிருக்கு. கட்சியை அடகு வைக்கல, கட்சி தொண்டர்களை பறி கொடுக்கல, கட்சி சின்னத்தை அவமானப்படுத்தலை, கட்சி கட்டமைப்பை காலியாக்கலை. அப்படி bjp யோட கூட்டணி வச்சாங்க, ஜெயிச்சாங்க, தோத்தாங்க. ஆனால் இந்த முறை அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கலைங்க, பாஜக கைக்குள்ள போயிருக்கு. ரெட்டலை சின்னத்தை விட தாமரை பெருசுன்னு அவங்க சொல்ல வைக்கிறாங்க. உன் கூட்டணி கட்சிகள் யாருன்னு சொல்லு, நான் டீல் பேசி முடிக்கிறேங்கிறாங்க. யாரு? சட்டமன்ற தேர்தலுக்கு. அப்ப எல்லாத்தையும் தீர்மானிக்கிற கூடிய இடத்தில் அமித்ஷாவும் modi யும் இருக்காங்கன்னா எடப்பாடியோட வேலை என்ன? இடம் எடப்பாடி முகமே அங்கே வாடி போயிருக்கு. எடப்பாடியே கூட நான் முதலமைச்சராக வாக்களிப்பீர்னு அவரால் கேட்க முடியுமான்னு தெரியல. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பீர், திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வாக்களிப்பீர், திமுக அரசினுடைய இந்த ஆட்சி தொடரக்கூடாது என்பதற்காக வாக்களிப்பீர், இப்படித்தான் அவரால் பேச முடியுமே ஒழிய எனது தலைமையிலான ஆட்சி, அரசு, எடப்பாடி முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி பேசி அவரால் ஓட்டு கேட்க முடியாது. இந்த மேடையிலேயே கேட்கல, இந்த மேடையிலேயே மேடு modi வந்து எடப்பாடியை சொல்லலை, அதிமுகங்கிற பேரை சொல்லலைங்க. அதிமுகங்கிற பேர் வர மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் பெரிய கட்சி அதுதான், அதோட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் சின்ன கட்சியான பாஜக அதிமுக பேரை சொல்ல மாட்டேங்குது. அப்போ இது என்ன நினைக்கிறாங்க? திருமாறன்ஜியிலேருந்து ஜான் பாண்டியிலேருந்து பூவே ஜெகன்மூர்த்தின்னு எல்லா கட்சியும் யார்கிட்ட டீல் பேச போறாங்க? அமித்ஷா கிட்டையும் modi கிட்டையும். இப்போ டிடிவியும் அவங்க தான் கூட்டி வந்திருக்கிறாங்க. அப்போ கட்சி கட்டமைப்பை காலி பண்ணி கட்சி கூட்டணி கட்சிகள் எல்லோரையும் அவருக்கு சாதகமாக மாற்றி எடப்பாடியை அம்போன்னு தனியாக விட்டுட்டாங்க.
ஓபிஎஸ் காலி, செங்கோட்டையன் காலி, டிடிவி இப்படின்னு ஒரே கட்சியிலேயே மூணு நாளாக பிரித்து எல்லாரையும் கூட்டணி வைக்க வச்சிருக்கிறாங்க. ஓபிஎஸ் என்ன பிளான்னு போக போக தெரியும். பிரேமலதாவையும் சேர்த்துருவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இரட்டை இலக்கில் கொடுக்கக்கூடிய இடமா bjp கூட்டணி தான் இருக்குங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நான் ஒரு பெரிய பின்னடைவாகவும் இதாகவும் பார்க்கல. பிரேமலதா வரவில்லையே, டாக்டர் கிருஷ்ணசாமி வரவில்லையே அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இதெல்லாம் எடிங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நாளைக்கு திருப்பி கூட சேர்த்துக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் அமித்ஷா modi நினச்சா அவங்கள திருப்பி கூப்பிட்டுக்கிறதோ அவங்களுக்கு தேவையான சீட்டை கொடுக்குறதோ பெரிய பிரச்சனை கிடையாது. இங்கே பிரச்சனை இவங்க ஜெயிக்கிறது தோக்குறது அல்ல, bjpக்கு எவ்வளோ சீட்டை அதிகமாக கொடுக்க போகிறாங்க, என்னென்ன மாதிரி தொகுதிகளில் கொடுக்க போகிறாங்க, என்ன சின்னத்தில் கொடுக்க போகிறாங்க இதர கட்சிகளுக்குன்னு இந்த மூணு விஷயம்தான் இங்கே இதாக போகுது. நான் சொல்கிற இந்த மூணு காரணிகளுடன் இந்த கூட்டணியை நீங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்யுங்க. இந்த மூணு விஷயம், சின்னம், கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்படுகிற சின்னம், அதிக சீட்டுகள், என்னென்ன மாதிரி தொகுதிகள், இதை வச்சு ஏடிஎம்கே bjp பாண்டை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எடப்பாடிக்கு என்ன நிலை வரப்போகிறது, கட்சி என்னவாக போகிறது என்பதை நீங்கள் தொடர்ச்சியாக கவனிச்சிங்கன்னா தெரியும். நான் சொல்கிற இந்த மூணு பாயிண்ட்டை வச்சு தொடர்ச்சியாக அந்த அலையன்ஸை வந்து நீங்கள் கவனிச்சிட்டே வாங்க, நான் சொல்கிறது உண்மைன்னு தெரியும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தான். நன்றி.